Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 BM 0781 Tata Ace Gold 2020 model, ஒரே ஒரு ஓனர் தான், தருமபுரி மாவட்ட வண்டி. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் 9 மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது. எஃப்சி முடிஞ்சிருச்சு. பார்ட்டிக்கிட்டே இருக்கிறது வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுக்குறாரு. ரெக்கார்டு வந்து ஃபைனான்ஸில் இருக்குது. நீங்கள் அமௌண்ட்டு கட்டினா உங்களுக்கு என்ஓசி வாங்கி கொடுத்துருவாங்க. வண்டி சோலாவில் ஃபைனான்ஸில் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். வண்டியில் டயர் கண்டிஷனெல்லாம் பாருங்கள், எல்லாம் நல்லா இருக்குது, புது டயர் மாதிரி இருக்குது. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். எஃப்சி முடிஞ்சதுனால பெயிண்டிங்கெல்லாம் இல்லை. இப்போ உங்களுக்கு 2 வருஷத்து எஃப்சி வந்துடும். வண்டி நீங்கள் எங்கேயாச்சும் வந்தாலும் இன்ஜின் நம்பர், ஆர்சி நம்பர் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, வண்டி பிளாட்ஃபார்ம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டு எப்படி வாங்குறது கிளியராக வாங்கி கொடுக்குறது நாங்கள் பார்த்துக்குவோம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். தொட்டியெல்லாம் பார்த்துக்கோங்க, தொட்டியில் டேமேஜ் இல்லை. இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து வரும் பார்க்கும்போது எல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்கள் பொறுப்பு தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வண்டியோட ரேட்டு வந்து 4,75,000 ரூபா சொல்கிறாங்க. இது உங்களுக்கு வந்து ஃபைனல் ரேட்டு தான், பார்ட்டிக்கிட்டே இருக்கிறது. அப்படி எதனா நேரில் வந்து பேசுங்க. இந்த வண்டிக்கு சிறந்த முறையில் ஃபுல் ஃபைனான்ஸும் பார்ட்டி பண்ணி கொடுக்குறாரு. நீங்கள் வந்து அமௌண்ட்டு 10-20 கட்டிட்டு மீதி ஃபுல்லாகவே ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இன்சைடெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. டேமேஜெல்லாம் எதுவும் இல்லை. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 67,800 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. குறைஞ்ச கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா கண்டிஷனில் தான் இருக்குது, ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி 2020 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். எஃப்சியில் இன்சூரன்ஸ் 9 மாதம் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி 2 வருஷம் உங்களுக்கு எடுத்துக்கலாம். பார்ட்டி வந்து ஃபுல் ஃபைனான்ஸும் உங்களுக்கு லோனாக போட்டு கொடுக்குறோன்னு சொல்கிறாரு. ஒரு 20-30 கட்டினா நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. Tata Ace Gold 2020 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.